பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்ரதுதும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசா அவ் அக்னன்தும் ஃபி அன்ஃபுசிக்கும். இந்த ஆயத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு பெண்ணு விதவையாக ஆகிவிட்டால் அவள் இத்தாவிலே இருக்கும் பொழுது, அல்லது ஒரு பெண் அவள் முத்தலாக்கு சொல்லப்பட்டவளாக இருந்தால் அவள் இத்தாவிலே இருக்கும் பொழுது எப்படி பெண் கேட்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில விளக்கங்கள் அல்லாஹ் தாலா சொன்னதை கடைசியாக உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதாவது ஜாடமாடையாக பெண் கேட்கலாமே தவிர தெளிவான முறையில் பெண் கேட்கக்கூடாது. பிறகு இதான் முடிஞ்சதுக்கு அப்புறமேல கல்யாணம் பேசி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுதான் முறை, ஷரியத்து சொல்லக்கூடிய முறை. அதை தான் அல்லாஹ் தாலா இருக்கிறானே இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசியிருக்கின்றான். ஒரு பெண் இத்தாவிலே இருக்கும் காலத்திலே, இன்னும் இத்தாவே முடியலை, அந்த கணவன் மூத்தா போய் தான் நாலு மாதம் பத்து நாள் இத்தா இருக்கணும்ல, அந்த இத்தாவுடைய காலத்திலே அவள் இருக்கும்போதே யாராவது ஒரு மாப்பிள்ளையை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கல்யாணம் செல்லாகும். அவர்களுக்குள்ளார செக்ஸுவல் லைஃப் நடந்திருந்தாலும் கூட கணவன் மனைவியை பிரிச்சிருவாங்க, கணவன் மனைவியை பிரித்து விடுவார்கள். பிறகு அந்த பெண் இருக்கிறாளே அவன் மீது நிரந்தரமாக ஹராமாயிரு ஆகி விடுவாள், நிரந்தரமாக ஹராமாகி விடுவாள். இத்தாவுக்குள்ளார அவன் கல்யாணம் பண்ண காரணத்தினால் அவன் அந்த பெண்ணை நிக்கா செய்ய முடியாது. அதாவது அவங்கள வந்து பிரித்து வச்சிருவாங்க அப்படிங்கிறது சட்டம், பிரித்து வச்சு தான் ஆகணும். இத்தா முடிகிறதுக்கு முன்னால் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னான். அவங்கள அவங்களுக்கு அந்த பெண்ணு வந்து அந்த கணவனுக்கு அந்த அந்த நிக்கா செஞ்சவனுக்கு நிரந்தரமாக ஹராமாகி விடுவாளா, அல்லது இதான் முடிஞ்சதுக்கு அப்புறமேல மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கலாமா? இந்த விஷயத்தில் உலமாக்களுக்கு நடுவில் கொஞ்சம் இஃப்திலாஸ் இருக்குது, கருத்து வேற்றுமைகள். ஜம்ஹூர் உலமா பெருமக்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதான் முடிஞ்சதுக்கு அப்புறமேல கல்யாணம் பண்ணணும்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, நிரந்தரமாக அவள் ஹராமாக ஆகி விடுவாள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னா, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய ஒரு அசர், அதுதான் அதற்கு ஆதாரம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி தான் அவள் இத்தாவை முடிக்கிறதுக்கு நடுவுலேயே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டான்.
ஆனால் அவங்களுக்குள்ளார வந்து எந்த விதமான செக்ஸுவல் லைஃபும் ஒன்றும் நடக்கவே இல்லை. அப்பா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க, ரெண்டு பேரையும் பிரித்து வச்சுட்டாங்க. பிரித்து வச்சுட்டு முதல் கணவனுக்காக வேண்டி நீ இத்தாவை முழுமையாக முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. மொதல் கணவனுக்காக முதல்ல இத்தாவை முடி. முத்தலாக்கு சொல்லப்பட்டவளாக இருந்தால்னா மூணு மாத உடாய்க்காலம். கணவன் மூத்தா போயிருந்தான்னு சொன்னால் நாலு மாதம் பத்து நாள் அவ இத்தாவை முடிக்க வேண்டும். இத்தாவை முடித்ததுக்கு அப்புறமேல அவளுக்கு பெண் கேட்குறவங்க பெண் கேட்கலாம், கல்யாணம் பண்ணுறவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் இவரும் பண்ணுறதா இருந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ரெண்டு பேருக்கு நடுவில் அவங்களுக்குள்ளார செக்ஸுவல் லைஃப் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ பிரித்து வைக்கப்படும். முதல் கணவனுக்காக இத்தாவை அவள் கழிக்க வேண்டும். பிறகு இவர் ரெண்டாவது கணவனுக்காக வேண்டியும் இத்தாவை கழிக்க வேண்டும். பிறகு யார் வேணால் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணலாம், ஆனால் இவர் மறுபடியும் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு செய்தார்கள். இந்த தீர்ப்பினுடைய அசல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, அல்லாஹ் நிர்ணயித்த அந்த காலத்தை நேரத்தை இவர் வந்து கணக்கிலே எடுத்துக்கொள்ளாமல் இவர் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ண காரணத்தினால ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவருக்கு கொடுத்த தண்டனை தான் அது. அந்த பெண்ணை மறுபடியும் அவர் கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு. இது எந்த அடிப்படையில் கியாஸ் கியாஸ்ன்னு ஒரு முறை இருக்குது, அந்த முறையின் அடிப்படையில் செய்யப்பட்ட தீர்ப்பு இது. அதாவது ஒரு கொலையாளி அவன் தன்னுடைய தனக்கு யார் மௌத்தா போனால் சொத்து கிடைக்குமோ அவனை தீர்த்து கட்டிட்டான், அவனை கொலை பண்ணிட்டான் அப்படின்னா இந்த கொலையாளி இருக்கிறானே அவனுக்கு அந்த வராசத்து சொத்து கிடைக்கவே கிடைக்காது. வராசத்து சொத்து வந்து அவனுக்கு ஸ்டாப் ஆயிடும், அவனுக்கு கொடுக்கக்கூடாது. இதுதான் சட்டம். ஸோ இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சட்டத்தை அவங்க தீர்ப்பு செஞ்சாங்க. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவர்களும் இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலைஹி அவர்களிடத்துல இருந்து இந்த அசரை அவங்க ரிவாயத்து செய்கிறாங்க. இமாம் பைஹத்தி ரஹமத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இமாம் மாலிக் அவர்கள் ஆரம்பத்தில் அதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய ஜதீது கவுல், அவர்களினுடைய புதிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாரும் நிக்கி இதா முடிஞ்சதுக்கு அப்புறம் மேலே பெண் கேட்குறது எப்படி ஹலாலோ, நிக்கா செய்கிறது எப்படி ஹலாலோ, அது மாதிரி அவனும் கல்யாணம் பண்ணணும்னா கல்யாணம் பண்ணிக்கலாம். அதில் தலிரதி அல்லா அவர்கள் இப்படி தான் ஃபத்வா கொடுத்தார்கள் அப்படின்னு இமாம் பைஹக்கி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். ஸோ நானும் அதுதான் சொல்கிறேன், இத்தாவில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, அதுதான் சட்டம்.
பண்ணிட்டான், பிரித்து வச்சிடணும். இதான் முடிஞ்சதுக்கு அப்புறமேல கல்யாணம் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய அந்த அசர் இருக்குது, அது வந்து அறிவிப்பாளர்களுடைய சனதின் அடிப்படையில் முன்கத்தி, நடுவுலையே அது கட் ஆஃப் ஆகுது. ஹஜ்ரத் மஸ்ரூக் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் அந்த மாதிரி தீர்ப்பு செஞ்சாங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய தீர்ப்பை அவங்க வாபஸ் வாங்கி கொண்டார்கள். சொல்லப்படுகிறது, அந்த பெண்ணுக்கு மகரும் கொடுக்க வேண்டும். இத்தாவுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் கணவன் மனைவியாக வாழணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர்களுக்கு அனுமதி இருக்கிறது. பிறகு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களுடைய உள்ளங்களிலே எதை நீங்கள் மறைத்து வைத்திருக்கிறீர்களோ அந்த மறைவானதையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். ஸோ அல்லாவை பயப்படுங்கள். உங்களுடைய உள்ளத்திலே பெண்கள் சம்பந்தமாக அல்லாஹ் தாலாவினுடைய கட்டளைக்கு நீங்கள் மாறு செய்ய நினைக்க கூட செய்யாதீர்கள். எப்பயுமே உங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக வையுங்கள். தீய எண்ணங்களிலே இருந்து உள்ளத்தை சுத்தமாக்கி கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலாவை பயந்தவர்களாக, அல்லாஹ் தாலா தன்னுடைய அச்சத்தை பற்றி சொன்னான், பயத்தை பற்றி சொன்னான். அதோட சேர்த்து அல்லாஹ்வுடைய ரஹமத்து அதையும் ஆதரவு வையுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் தாலா பாருங்க, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இருக்கின்றானே, பாவத்தை மன்னிப்பவனாகவும் இருக்கிறான், பொறுமைசாலியாகவும் இருக்கிறான். வஅலமு அன்னல்லாஹ கஃபூருன் ஹலீம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் அவன் மிக்க மன்னிப்பவனாகவும் இருக்கிறான், அவன் ஹலீமாகவும் இருக்கின்றான், பொறுமைசாலியாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அப்போ விதவையான பெண்ணை பெண் கேட்பதாக இருந்தால், முத்தலாக்கு சொல்லப்பட்ட பெண்ணை பெண் கேட்பதாக இருந்தால் அதற்கு இதுதான் முறை. இத்தாவுக்கு முன்னால், இதா இத்தா முடிகிறதுக்கு முன்னால் பெண் கேட்கக்கூடாது. இப்படி பெண் கேட்பதாக இருந்துச்சுன்னா காடமாடையாக கேட்டுக்கலாம். ஆனால் இத்தா முடிஞ்சதுக்கு அப்புறமேல தான் பெண் கேட்கணும், கல்யாணம் பண்ணணும். அதுக்கு நடுவில் பண்ணக்கூடாது. இதுதான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லியிருக்கக்கூடிய மசாயில். பிறகு அல்லாஹ் தாலா லா ஜுனாஹ அலைக்கும் இன் தல்லக்துமுன் நிசா மாலம் தமஸ்ஸூஹுன்ன அவு தஃப்ரீது லஹுன்ன ஃபரீதத்தன் வமத்தியூஹுன்ன அலல் மூசி கதருஹு வஅலல் முக்தி வஅலல் முக்திரி கதரு மதாஅம் பில் மாரூஃப் ஹக்கன் அலல் முஹ்சினி. இந்த ஆயத்து இதில் வந்து மஹர் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அதனால் இன்ஷா அல்லாஹ் மஹர் பற்றி நாளைக்கு சொல்லுவோம் விளக்கம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.